ஓம் சாந்தி. 8/7/2025. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய இந்த வாழ்க்கை மிக மிக மதிப்புமிக்கதாகும். ஏனென்றால் நீங்கள் ஸ்ரீமத் படி உலகத்திற்கு சேவை செய்கிறீர்கள். இந்த நரகத்தை சொர்க்கமாக ஆக்கிவிடுகிறீர்கள். கேள்வி: மகிழ்ச்சி மறைந்து விடுவதற்கான காரணம் மற்றும் அதற்கான நிவாரணம் என்ன? பதில்: தேக அபிமானத்தில் வருவதன் காரணத்தால் மனதில் ஏதாவது சந்தேகம் வந்துவிடுகிறது என்றால் மகிழ்ச்சி மறைந்து விடுகிறது. ஆகையால் பாபா வழி கூறுகிறார், எப்போதும் ஏதாவது சந்தேகம் எழுகிறது என்றால் உடனே பாபாவிடம் கேளுங்கள். ஆத்ம உணர்வில் இருப்பதற்கான பயிற்சி செய்தீர்கள் என்றால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு எதிரில் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் மற்றும் அவருடைய மகா வாக்கியம் சொல்லப்படுகிறது. நான் உங்களை உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக மாற்றுகிறேன். எனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பாபா நம்மை முழு உலகத்திற்கும் எஜமானர்களாக மாற்றுகிறார் என்பதை புரிந்து கொள்ளவும் செய்கிறீர்கள். பரமபிதா பரமாத்மா உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். நான் உலகத்திற்கு எஜமானனாக ஆவதில்லை என்று பாபா அவரே கூறுகிறார். பகவானுடைய மகா வாக்கியம், மனிதர்கள் என்னை உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள் மற்றும் நான் என்னுடைய குழந்தைகள் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்கள் என்று கூறுகிறேன். நிரூபித்து கூறுகிறார். கல்பத்திற்கு முன்பு போல நாடகத்தின்படிதான் முயற்சியும் செய்ய வைக்கிறார். ஏதாவது புரியவில்லை என்றால் கேளுங்கள் என்று பாபா அடிக்கடி கூறுகிறார். உலகம் என்றால் என்ன, வைகுண்டம் என்றால் என்ன என்பது போன்ற எதுவுமே மனிதர்களுக்கு தெரியவில்லை. எவ்வளவு நவாபுகள், முகலாயர்கள் போன்றவர்கள் இருந்துவிட்டு சென்றுள்ளார்கள். அமெரிக்கா எவ்வளவுதான் பணமுடையதாக இருந்தாலும் இந்த லக்ஷ்மி நாராயணனை போல இருக்க முடியாது. அவர்கள் வெள்ளை மாளிகை போன்றவைகளை உருவாக்குகிறார்கள். ஆனால் சத்தியுகத்தில் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட பொன்னாலான மாளிகை உருவாகிறது. அதை சுகதாமம் என்று சொல்லலாம். இந்த உலக நாடக சக்கரத்தில் உங்களுடையதுதான் கதாநாயகன் கதாநாயகி நடிப்பாகும். நீங்கள் வைரங்களாக ஆகிறீர்கள். சத்யுகம் இருந்தது, இப்போது கலியுகமாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள் என்று பாபா கூறுகிறார். பகவான் அவரே அமர்ந்து புரிய வைக்கிறார் என்றால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்களுடைய இந்த படிப்பு புதிய உலகத்திற்கானது. உங்களுடைய இந்த வாழ்க்கை மிகவும் மதிப்பு மிக்கதாகும். ஏனென்றால் நீங்கள் உலகத்திற்கு சேவை செய்கிறீர்கள். நரகத்தை சொர்க்கமாக ஆக்குங்கள் என்றுதான் பாபாவை அழைக்கிறார்கள். சொர்க்கத்தை உருவாக்கும் இறைத்தந்தை என்று சொல்கிறார்கள் அல்லவா? நீங்கள் சொர்க்கத்தில் இருந்தீர்கள் அல்லவா? இப்பொழுது நரகத்தில் இருக்கின்றீர்கள் என்று பாபா கூறுகிறார். பிறகு சொர்க்கத்திற்கு செல்வீர்கள். நரகம் ஆரம்பமாகிறது என்றால் பிறகு சொர்க்கத்தின் விஷயங்கள் மறந்து விடுகின்றன. இது மீண்டும் நடக்கும். நீங்கள் மீண்டும் சத்தியுகத்திலிருந்து கலியுகத்திற்கு கண்டிப்பாக வர வேண்டியுள்ளது. மனதில் ஏதாவது சந்தேகம் இருக்கிறது, அதனால் மகிழ்ச்சி இருப்பது இல்லை என்றால் சொல்லுங்கள் என்று பாபா குழந்தைகளுக்கு அடிக்கடி கூறுகிறார். பாபா அமர்ந்து படிப்பிக்கிறார் என்றால் படிக்கவும் வேண்டும் அல்லவா? மகிழ்ச்சி இருப்பது இல்லை. ஏனென்றால் நீங்கள் உடல் உணர்வில் வந்து விடுகிறீர்கள். மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பாபா வெறும் பிரம்மாண்டத்திற்கு மட்டும்தான் எஜமானராக இருக்கிறார். நீங்களோ உலகத்திற்கும் எஜமானர்களாக ஆகின்றீர்கள். பாபாவை படைப்பவர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்காக பிரளயம் நடந்து விடுகிறது. பிறகு புதிய உலகத்தை படைக்கிறார் என்று கிடையாது. நான் பழையதை மட்டும்தான் புதியதாக ஆக்குகிறேன் என்று பாபா கூறுகிறார். பழைய உலகத்தை அழிக்க செய்கிறேன். உங்களை புதிய உலகிற்கு எஜமானர்களாக ஆக்குகிறேன். நான் எதையும் செய்வது இல்லை. இது கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. தூய்மையற்ற உலகத்தில்தான் என்னை அழைக்கிறார்கள். நான் பாரஸ்நாத்தாக மாற்றுகின்றேன். எனவே குழந்தைகள் தாங்களாகவே பாரஸ்புரிக்கு வந்து விடுகிறார்கள். சத்தியுகத்திற்கு என்னை ஒரு பொழுதும் அழைப்பதே இல்லை. பாபா தங்க உலகிற்கு வந்து கொஞ்சம் பார்த்துவிட்டு செல்லுங்கள் என்று எப்போதாவது அழைக்கிறீர்களா என்ன? அழைப்பதே இல்லை. துக்கத்தில் அனைவரும் சிந்திப்பார்கள். தூய்மையற்ற உலகத்தில் நினைவு செய்கிறார்கள். சுகத்தில் யாரும் நினைவு செய்வது இல்லை என்று பாடப்பட்டுள்ளது.
நினைவு செய்வதே இல்லை, அழைப்பதும் இல்லை. வெறுமனே துவாபர யுகத்தில் ஆலயங்களை உருவாக்கி அதில் என்னை வைத்து விடுகிறார்கள். பூஜை செய்வதற்காக கல்லில் இல்லை என்றால் வைரத்தில் லிங்கத்தை உருவாக்கி வைத்து விடுகிறார்கள். எவ்வளவு அதிசயமான விஷயங்களாக இருக்கிறது. நல்ல விதத்தில் காதுகளை தீட்டிக் கொண்டு கேட்க வேண்டும். காதுகளையும் தூய்மையாக்க வேண்டும். தூய்மைதான் முதன்மையானது. சிங்கத்தின் பால் தங்க பாத்திரத்தில் தான் நிற்கும் என்று சொல்கிறார்கள். இதிலும் கூட தூய்மை இருந்தால்தான் தாரணை ஏற்படும். காமம் மிக பெரிய எதிரி. இதன் மீது வெற்றியடைய வேண்டும் என்று பாபா கூறுகிறார். இது உங்களுடைய கடைசி பிறவி. இது அதே மகாபாரத சண்டையாகவும் இருக்கிறது. கல்ப கல்பமாக எப்படி விநாசம் நடந்ததோ அப்படியே நாடகத்தின்படி இப்போதும் நடக்கும் என்பதையும் நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் மீண்டும் சொர்க்கத்தில் தங்களுடைய மாளிகைகளை கல்பத்திற்கு முன்பு போலவே உருவாக்க வேண்டும். சொர்க்கத்தை பாரடைஸ் என்று சொல்கிறார்கள். புராணங்களிலிருந்து பாரடைஸ் என்ற வார்த்தை வந்தது. மானசரோவரில் தேவதைகள் இருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். அதில் யாராவது மூழ்கி எழுந்தார்கள் என்றால் தேவதைகளாக ஆகிவிடுவார்கள் என்று சொல்கிறார்கள். உண்மையில் அது ஞானமான சரோவர் ஆகும். அதில் மூழ்கி எழுவதன் மூலம் நீங்கள் எந்த நிலையிலிருந்து என்னவாக ஆகிவிடுகிறீர்கள்? அழகானவர்களை தேவதைகள் என்று சொல்கிறார்கள். சிறகுகள் உடைய தேவதைகள் இருக்கிறார்கள் என்பது கிடையாது. எப்படி பாண்டவர்களாகிய உங்களை மகாவீர் என்று சொல்லப்படுகிறது. பிறகு அவர்கள் பாண்டவர்களுடைய பெரிய பெரிய சித்திரங்களை குகை ஓவியங்களாக காட்டியுள்ளார்கள். பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு பணத்தை அழிக்கிறார்கள். நான் குழந்தைகளை செல்வந்தர்களாக மாற்றியிருந்தேன் என்று பாபா கூறுகிறார். நீங்கள் இவ்வளவு செல்வம் அனைத்தையும் எங்கே இழந்தீர்கள்? பாரதம் எவ்வளவு செல்வம் நிறைந்ததாக இருந்தது. இப்பொழுது பாரதத்தின் நிலை என்னவாக இருக்கிறது? எந்த பாரதம் 100% செல்வம் நிறைந்ததாக இருந்ததோ அது இப்போது 100% ஒன்றும் இல்லாமல் ஆகிவிட்டது. குழந்தைகளாகிய நீங்கள் எவ்வளவு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். சிறிய குழந்தைகளுக்கும் கூட சிவபாபாவை நினைவு செய்யுங்கள். நீங்கள் கிருஷ்ணரை போல ஆவீர்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும். கிருஷ்ணர் எப்படி உருவானார் என்பது யாருக்காவது தெரியுமா என்ன? முற்பிறவியில் சிவபாபாவை நினைவு செய்ததன் மூலம்தான் கிருஷ்ணராக ஆனார். எனவே குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஆனால் யார் எப்போதும் மற்றவர்களுடைய சேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அளவற்ற மகிழ்ச்சி இருக்கும். முக்கியமான தாரணை, நடத்தை மிக மிக ராயலாக இருக்க வேண்டும். உணவு பழக்கம் மிகவும் நன்றாக இருக்க வேண்டும். குழந்தைகளாகிய உங்களிடத்தில் யாராவது வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஒவ்வொரு விதத்திலும் சேவை செய்ய வேண்டும். ஸ்தூலத்திலும் இருக்க வேண்டும், சூக்ஷ்மத்திலும் செய்ய வேண்டும். ஸ்தூல மற்றும் ஆன்மீகம் இரண்டு சேவை செய்வதன் மூலம் அளவற்ற மகிழ்ச்சி ஏற்படும். யாராவது வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் உண்மையான சத்திய நாராயணனுடைய கதையை சொல்லுங்கள். சாஸ்திரங்களில் என்னென்ன கதைகளை எழுதிவிட்டார்கள்? விஷ்ணுவின் நாபியிலிருந்து பிரம்மா வந்தார். பிறகு பிரம்மாவின் கைகளில் சாஸ்திரங்களை கொடுத்து விட்டார்கள். விஷ்ணுவின் நாபியிலிருந்து பிரம்மா எப்படி வருகிறார்? எவ்வளவு ரகசியம் இருக்கிறது. வேறு யாரும் இந்த விஷயங்கள் எதையும் புரிந்து கொள்ள முடியாது. நாபியிலிருந்து வருவதற்கான விஷயமே இல்லை. பிரம்மாவிலிருந்து விஷ்ணுவாகவும் விஷ்ணுவிலிருந்து பிரம்மாவாகவும் ஆகிறார். பிரம்மா விஷ்ணுவாக ஆவதற்கு ஒரு வினாடி ஆகிறது. ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் விஷ்ணு ரூபமாக ஆகின்றீர்கள் என்று பாபா பிரம்மா பாபாவிற்கு காட்சி காட்டினார். ஒரு வினாடியில் நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. விநாசத்தின் காட்சி கூட ஏற்பட்டது. இல்லை என்றால் கல்கத்தாவில் பாபா ராஜாவை போல ஆடம்பரமாக இருந்தார். எந்த கஷ்டமும் இல்லை. மிகவும் ராயலாக இருந்தார். இப்பொழுது பாபா உங்களுக்கு இந்த ஞான ரத்தினங்களின் வியாபாரத்தை கற்றுக் கொடுக்கிறார். அந்த வியாபாரம் இதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. ஆனால் இவருடைய நடிப்பிற்கும் உங்களுடைய நடிப்பிற்கும் வித்தியாசம் இருக்கிறது. பாபா இவருக்குள் பிரவேசித்தார் மற்றும் இவர் உடனே அனைத்தையும் விட்டுவிட்டார். பட்டி உருவாக வேண்டியிருந்தது. நீங்களும் அனைத்தையும் விட்டுவிட்டீர்கள். நதியை கடந்து வந்தீர்கள். பட்டியில் அமர்ந்தீர்கள். என்னென்ன நடந்தது? எந்த கவலையும் இல்லை. கிருஷ்ணர் கோபியர்களை விரட்டினார் என்று சொல்கிறார்கள். ஏன் விரட்டினார்? அவர்களை பட்டத்து ராணிகளாக மாற்றுவதற்காக. குழந்தைகளாகிய உங்களை சொர்க்கத்தின் மகாராணிகளாக மாற்றுவதற்காக இந்த பட்டி உருவாக வேண்டியிருந்தது.
சாஸ்திரங்களில் என்னவெல்லாம் எழுதிவிட்டார்கள், நடைமுறையில் என்னென்ன இருக்கிறது என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். விரட்டுவதற்கான விஷயமே இல்லை. கல்பத்திற்கு முன்பு கூட திட்டு கிடைத்திருந்தது, பெயர் கெட்டு போயிருந்தது. இது நாடகம். என்னவெல்லாம் நடக்கிறதோ அது கல்பத்திற்கு முன்பு போலவே நடக்கிறது. கல்பத்திற்கு முன்னால் யாரெல்லாம் ராஜ்யத்தை அடைந்தார்களோ அவர்கள் கண்டிப்பாக வருவார்கள் என்பதை நீங்கள் இப்பொழுது நல்ல விதத்தில் தெரிந்துள்ளீர்கள். நானும் கூட கல்ப கல்பமாக வந்து பாரதத்தை சொர்க்கமாக மாற்றுகின்றேன் என்று பாபா கூறுகிறார். முழுமையாக 84 பிறவிகளின் கணக்கை கூறியிருக்கிறேன். சத்யுகத்தில் நீங்கள் அமரர்களாக இருக்கிறீர்கள். அங்கே அகால மரணங்கள் நிகழ்வது இல்லை. சிவபாபா காலனின் மீது வெற்றியடைய வைக்கிறார். நான் காலனுக்கெல்லாம் காலன் என்று கூறுகிறார். இதை பற்றி கதைகள் கூட இருக்கின்றன அல்லவா? நீங்கள் காலனின் மீது வெற்றி அடைகிறீர்கள். நீங்கள் அமர உலகத்திற்கு செல்கிறீர்கள். அமர உலகத்தில் உயர்ந்த பதவி அடைவதற்கு ஒன்று தூய்மையாக வேண்டும், மற்றொன்று தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். தினமும் தங்களுடைய கணக்கை பாருங்கள். ராவணனின் மூலம் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டது, என் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கிறது. வியாபாரிகள் இந்த விஷயங்களை நல்ல விதத்தில் புரிந்து கொள்வார்கள். இது ஞான ரத்தினங்கள். யாராவது சில வியாபாரிகள்தான் இவற்றை வியாபாரம் செய்வார்கள். நீங்கள் வியாபாரம் செய்ய வந்துள்ளீர்கள். சிலர் நல்ல விதத்தில் வியாபாரம் செய்து 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்திற்கான வியாபாரத்தை செய்து கொள்கிறார்கள். 21 பிறவிகள் என்ன, 50-60 பிறவிகள் நீங்கள் மிகவும் சுகமுடையவர்களாக இருக்கிறீர்கள். செல்வமிக்கவர்களாக ஆகின்றீர்கள். தேவதைகளின் கால்களில் தாமரை காட்டுகிறார்கள். அதன் பொருளை புரிந்து கொள்கிறார்களா என்ன? நீங்கள் இப்பொழுது செல்வமிக்கவர்களாக ஆகிறீர்கள். எனவே உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். நான் எவ்வளவு சாதாரணமாக இருக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். குழந்தைகளாகிய உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல வந்துள்ளேன். ஹே தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவரே வாருங்கள், வந்து தூய்மையாக்குங்கள் என்று அழைக்கிறீர்கள். சுகதாமத்தில்தான் தூய்மையாக இருக்கிறார்கள். சாந்தி தாமத்தின் வரலாறு புவியியல் எதுவும் இருக்க முடியாது. அது ஆத்மாக்களின் மரமாகும். சூக்ஷ்மவதனத்தின் விஷயம் எதுவும் இல்லை.
மீதி இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுழல்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். சத்தியுகத்தில் லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்தது. ஒரு லக்ஷ்மி நாராயணன் மட்டும்தான் ராஜ்யம் செய்கிறார்கள் என்று கிடையாது. ராஜ்யம் வளர்கிறது அல்லவா? பிறகு துவாபர யுகத்தில் அவர்களேதான் பூஜிக்கத்தக்க நிலையிலிருந்து பூஜாரியாக ஆகிறார்கள். மனிதர்கள் பரமாத்மாவை நீங்களேதான் பூஜிக்கத்தக்கவர், நீங்களேதான் பூஜாரி என்று சொல்லிவிட்டார்கள். பரமாத்மாவை எங்கும் நிறைந்தவர் என்று சொல்லிவிடுவதை போலாகும். இந்த விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அரை கல்பமாக உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்று நீங்கள் பாடி வந்தீர்கள். இப்பொழுது பகவானுடைய மகா வாக்கியம் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்கள் குழந்தைகளாகிய நீங்கள். எனவே அவ்வாறு ஆக்கக்கூடிய தந்தையின் வழிப்படி நடக்க வேண்டும். குடும்ப விவகாரங்களை பராமரிக்க வேண்டும். மதுவனத்திலேயே அனைவரும் இருக்க முடியாது. அனைவரும் தங்க ஆரம்பித்து விட்டால் எவ்வளவு பெரிய கட்டிடம் கட்ட வேண்டி இருக்கும். கீழிருந்து மேலே எவ்வளவு நீண்ட வரிசை தரிசிக்க வந்துவிடும் என்பதை ஒரு நாள் நீங்கள் பார்ப்பீர்கள். இங்குள்ள மகாத்மாவை தரிசிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். யாருக்காவது தரிசனம் கிடைக்கவில்லை என்றால் திட்டவும் ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்பொழுது பாபா குழந்தைகளினுடையவராக இருக்கிறார். குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித் தருகிறார். நீங்கள் யாருக்காவது வழி சொல்கிறீர்கள் என்றால் சிலர் நல்ல விதத்தில் நடக்கிறார்கள், சிலரால் கடைபிடிக்க முடிவது இல்லை. எவ்வளவு பேர் கேட்கிறார்கள், பிறகு வெளியில் சென்றார்கள் என்றால் அங்கே இருக்கும் சூழ்நிலையில் இருந்து விடுகிறார்கள். அந்த மகிழ்ச்சி இருப்பது இல்லை, படிப்பு இல்லை, நினைவில் இருப்பது இல்லை. சார்ட் வையுங்கள் என்று பாபா புரிய வைக்கிறார். இல்லை என்றால் அதிகம் வருத்தப்பட வேண்டியிருக்கும். நாம் எந்த அளவிற்கு பாபாவை நினைவு செய்கிறோம் என்று சார்ட்டை பார்க்க வேண்டும். பாரதத்தின் பழமையான யோகத்திற்கு அதிக புகழ் இருக்கிறது. எனவே எந்த ஒரு விஷயமாவது புரியவில்லை என்றால் பாபாவிடம் கேளுங்கள் என்று பாபா கூறுகிறார். முன்பு நீங்கள் எதையும் தெரிந்திருக்கவில்லை. இது முட்கள் நிறைந்த காடு. காமம் மிக பெரிய எதிரி. இது கீதையின் வார்த்தை. கீதையை படித்தார்கள், ஆனால் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. பாபா ஆயுள் முழுவதும் கீதையை படித்தார். கீதையின் மகத்துவம் மிக நன்றாக இருக்கிறது என்று புரிந்து கொண்டார். பக்தி மார்க்கத்தில் கீதைக்கு எவ்வளவு மதிப்பிருக்கிறது. கீதை பெரியதாகவும் மற்றும் சிறியதாகவும் இருக்கிறது.
கிருஷ்ணர் போன்ற தேவதைகளுடைய சித்திரம் ஒரு பைசாவிற்கு கூட கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே சித்திரங்களுடைய பெரிய பெரிய ஆலயங்களை உருவாக்குகிறார்கள். நீங்கள் வெற்றி மாலையின் மணியாக ஆக வேண்டும் என்று பாபா புரிய வைக்கிறார். இப்படிப்பட்ட இனிமையிலும் இனிமையான பாபாவை அப்பா என்று கூறுகிறார்கள். சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுக்கிறார் என்று புரிந்து கொள்கிறார்கள். பிறகு கேட்கிறார்கள், மற்றவர்களுக்கு கூறுகிறார்கள், ஐயோ மாயை கைவிட செய்து விடுகிறது. தந்தை என்று சொன்னீர்கள் என்றால் அப்பா என்றால் அப்பாதான். பக்தி மார்க்கத்தில் கூட பதிகளுக்கெல்லாம் பதி, குருவுக்கெல்லாம் குரு ஒருவர்தான் என்று பாடப்படுகிறது. அவர் நம்முடைய தந்தையாக உள்ளார். ஞானக்கடலாக தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க கூடியவராக உள்ளார். பாபா, நாங்கள் கல்ப கல்பமாக தங்களிடமிருந்து ஆஸ்தியை அடைந்து வந்துள்ளோம், கல்ப கல்பமாக சந்தித்துள்ளோம் என்று குழந்தைகள் கூறுகிறார்கள். எல்லையற்ற தந்தையாகிய தங்களிடமிருந்து எங்களுக்கு கண்டிப்பாக எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கும். முக்கியமானது அல்லாஹ் என்பதாகும். அதில் ஆஸ்தி நிறைந்துள்ளது. அப்பா என்றாலே ஆஸ்தி. அது எல்லைக்குட்பட்டது, இது எல்லையற்றது. எல்லைக்கு உட்பட்ட தந்தை அநேகர் இருக்கிறார்கள். எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை ஒரே ஒருவராவார். நல்லது. இனிமையிலும் இனிமையான 5000 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வந்து சந்திக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, ஸ்தூல மற்றும் சூட்சும சேவை செய்து அளவற்ற மகிழ்ச்சியை அனுபவம் செய்ய வேண்டும், செய்விக்க வேண்டும். நடத்தை மற்றும் உணவு பழக்கத்தில் மிகுந்த ராயல்டி தேவை. இரண்டாவது, அமர உலகத்தில் உயர்ந்த பதவியை அடைவதற்கு தூய்மையாவதன் கூடவே தெய்வீக குணத்தை கடைபிடிக்க வேண்டும். நாம் பாபாவை எவ்வளவு நேரம் நினைவு செய்கிறோம் என்ற கணக்கை பார்க்க வேண்டும். அழிவற்ற ஞான ரத்தினங்களின் வருமானத்தை சேமித்து கொண்டிருக்கிறோமா? தாரணையாவதற்கு காதுகள் தூய்மையாக ஆகியுள்ளதா? வரதானம், சேவை செய்து கொண்டிருக்கும் போதும் நினைவில் அனுபவங்களின் பந்தயத்தில் முன்னேறி செல்லக்கூடிய எப்பொழுதும் மூழ்கியிருக்கும் ஆத்மா ஆவீர்களாக. விளக்கம்: நினைவில் இருக்கிறீர்கள், ஆனால் நினைவு மூலமாக ஏற்படும் பிராப்திகளின் அனுபவங்களில் முன்னேறிக் கொண்டே செல்லுங்கள். இதற்காக இப்பொழுது விசேஷமாக நேரம் மற்றும் கவனத்தை செலுத்துங்கள். அப்பொழுது இவர் அனுபவங்களின் கடலில் மூழ்கியிருக்கும் ஆத்மா ஆவார் என்பது தெரிய வரட்டும். எப்படி தூய்மை அமைதியின் வாயுமண்டலத்தின் உணர்வு ஏற்படுகிறது, அதே போல சிறந்த யோகி ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கக்கூடியவர்கள் ஆவார்கள் என்ற அனுபவம் ஏற்படட்டும். ஞானத்தின் தாக்கம் இருக்கிறது, ஆனால் யோகத்தின் சித்தி சொரூபத்தின் தாக்கம் ஏற்படட்டும். சேவை செய்து கொண்டிருக்கையிலும் நினைவின் அனுபவங்களில் மூழ்கியிருங்கள். நினைவு யாத்திரை என்ற பந்தயத்தில் முன்னேறி செல்லுங்கள். ஸ்லோகன்: வெற்றியை ஏற்றுக்கொண்டு விடுவதென்பது வருங்கால வினை பயனை இங்கேயே முடித்து கொண்டு விடுவது. அவ்யக்த சமிஞ்சை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். எந்த அளவிற்கு குழந்தைகளாகிய நீங்கள் சிறந்த எண்ணங்களின் சக்தியில் நிறைந்தவர்களாகிக் கொண்டே செல்வீர்களோ, அந்த அளவுக்கு சிறந்த எண்ணங்களின் சக்திசாலி சேவையின் சொரூபம் தெளிவாக தென்படும். நம்மை யாரோ அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ தெய்வீக புத்தி மூலமாக சுப சங்கல்பத்தின் அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொருவரும் அனுபவம் செய்வார்கள். ஒரு சிலர் பிறகு திவ்ய திருஷ்டி மூலமாக தந்தை மற்றும் இடத்தை பார்ப்பார்கள். இரண்டு விதமான அனுபவங்கள் மூலமாக மிகவுமே தீவிர வேகத்துடன் தங்களது சிறந்த புகலிடத்திற்கு போய் சேர்ந்து விடுவார்கள். ஓம் சாந்தி.